ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அரிசி வச்சு கூழ் வத்தல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், வீட்டில் இருக்கிற ரேஷன் அரிசி வச்சு. அதில் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் தண்ணி வந்து வெந்நீர் அடுப்பில் போட்டிருக்கேன். கேஸில் தான் செய்ய போகிறேன். கேஸ் ஸ்டவ்வில் வெந்நீர் ஊற்றி போட்டுட்டேன். இது நல்லா தண்ணி கொதித்து வரணும்.
கூழ் வத்தல் செய்கிறதுக்கு ரேஷன் அரிசி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரிசியை வந்து நான் கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதில் கல் எதுவும் இருக்கும் ரேஷன் அரிசிங்கிறதுனால. இப்போ கல் அரிசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அரிசி ஊற வைக்கும் போதே பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசி எடுத்து அதையும் நான் அந்த டைமிங்லேயே ஊற வச்சு அதுவும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் கிரைண்டரில் கொடுத்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் அரிசியை சேர்த்து அரைச்சி எடுக்கிறேன். பாருங்கள், இப்போ அரிசி ஜவ்வரிசி ரெண்டையும் சேர்த்து ஒன்றா தான் அரைக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி அரைக்கணுங்கிறது. பாருங்கள், மாவு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பதத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கூழ் தான் காய்ச்ச போகிறோம். அதனால் நல்லா நைஸாக தோசை மாவை விட இன்னும் கொஞ்சம் நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ நான் இதை எல்லாமே ஒரு பாத்திரத்துக்கு வலிச்சு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் கிளாஸ் வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து நீங்கள் இப்போ இந்த கிளாஸ் அளவு ஒரு கிளாஸ் அரிசி ரேஷன் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம், இல்லை பச்சை அரிசியும் எடுத்துக்கலாம். இதால் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இதால் ஆறு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கணும். அந்த அப்போ தான் அதுக்கு கரெக்டாக அந்த கூழ் காய்ச்சி இந்த பதம் கரெக்டாக வரும். அப்போ தான் கூழும் நல்லாவும் இருக்கும். நான் வந்து இது இந்த அளவால் நான் எடுக்கலை, நான் உங்களுக்கு அளவு சொல்கிறதுக்காக தான் இதை காமிக்கிறேன். ஆனால் நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா படி கணக்கில் தான் எடுத்திருக்கேன். ஒரு படி நான் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு படி அரிசிக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு கடையிலே கேட்டு வாங்கிங்க. இரநூறு கிராம் ஜவ்வரிசியும் நான் சேர்த்துருக்கேன். மாவு ஜவ்வரிசி தான். ரெண்டு ஜவ்வரிசி இருக்கும் பார்த்தீங்கன்னா, பாயசத்துக்குள்ள ஜவ்வரிசியும் இருக்கும், மாவு ஜவ்வரிசியும் இருக்கும். அதை தான் நான் வாங்கி ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு நான் மாவை அரைச்சி வச்சுருக்கேன். மாவு பார்த்தீங்கன்னா பதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கூழ் வந்து நல்லா வரும். இல்லைன்னா ஒரு கொர கொரன்னு வந்து இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அப்படிலாம் அரைச்சிங்கன்னா கூழ் நல்லா இருக்காது. நல்லா நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அப்போ தான் கூழ் நல்லா வரும். வாங்க இது எப்படி காய்ச்சறதுங்கிறத இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கூழுக்கு வந்து பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. நான் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது மிளகாய் விட்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துங்க. நான் இப்போ இந்த மிளகாய் வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மிளகாய் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம கூழ் கிண்டும் போது தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துங்க.
மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துங்க. அப்போ தான் நம்ம வெந்நீரில் அந்த மாவை கலக்கும் போது நம்ம கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே கட்டி விழுந்துடும். அதனால தான் இப்போ நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், வெந்நீரும் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் இவ்வளோ தண்ணியிலையும் அந்த மாவை நான் சேர்க்க போகிறதில்ல. ஒரு ரெண்டு கப் தண்ணியை எடுத்து வச்சுட்டு தான் நான் அந்த மாவை சேர்ப்பேன். ஏன்னா தேவைப்பட்டால் மட்டும் நம்ம திரும்ப அந்த வெந்நீரை வந்து நம்ம கலந்து சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்கு தான். அதனால் அந்த ரெண்டு கப் நான் எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த மாவை அதோட கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு புடி அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து உங்களுக்கு கூட குறைச்சி தேவையான அளவு சேர்த்துங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க, வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். நல்லா கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை இது கூடவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் அந்த மாவு வந்து கெட்டி தட்டாமல் உங்களுக்கு நல்லா கரைஞ்சி வரும். கர கரண்டி வச்சு நல்லா கிண்டும் போது மாவு சேர்த்த கையோடு நீங்கள் உடனே கரண்டியை வச்சு நல்லா கிண்டி கொடுங்க. ஏன்னா இல்லைன்னா உடனே அடி பிடிக்கும். அதாவது இந்த மாவு வந்து நம்ம கைவிடாமல் தான் கிண்டி எடுக்கணும். அதனால் கிட்டவே நின்று கைவிடாமல் கிண்டி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து ஹையில் வைக்காமல் மீடியமாக வச்சுங்க. மீடியமாக வச்சுட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள் மாவு. ஆனால் இன்னும் நல்லா வெந்து வரணும் மாவு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும் மாவு. நம்ம மாவு வெந்தால் கூட நல்லா கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். கைவிடாமல் கிண்டுறதுல தான் இருக்குது. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நல்லா ஜீரகம் சேர்த்துக்கிட்டோம்னா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மாவோட கிண்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், இப்போ மாவு முன்னைக்கு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா வெந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வெந்துருச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தண்ணியை தொட்டுட்டு இப்படி தொட்டிங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். கையை தண்ணியை கட்டு பாருங்கள். இப்படி தண்ணியை கையில் நனைச்சிட்டு மாவில் பார்த்தீங்கன்னா இப்படி தொட்டு பார்க்கணும். தொட்டிங்கன்னா அப்படி ஒட்டாது. அதை தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வெந்துருச்சு. நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த மாவு பார்த்தீங்கன்னா நான் நைட்டே தான் காய்ச்சி வைக்கிறேன். காலையில் காய்ச்சறத விட இந்த மாதிரி நைட்டே நம்ம காய்ச்சி வச்சிட்டோம்னாக்கா அது நல்லா வெந் வேகாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி மூடி போட்டு வைக்கும்போது நல்லா வெந்துடும். அதே மாதிரி ஆறியும் கரெக்டாக இருக்கும். நம்ம எழுந்திரிச்சதுமே வெயிலுக்கு முன்னாடியே நம்ம மாவை புழிஞ்சு விட்டுறலாம். அதனால தான் நான் எப்போதுமே நம்ம வந்து வத்தலுக்கு வந்து நான் நைட்டே மாவு காய்ச்சி வச்சிருவேன். காலையில் தான் புளிவேன். இப்போ பார்க்கலாம் காலையில் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குற மாவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாவு நல்லா வந்து வெந்து மேலே நல்லா ஆடை வந்திருக்கு பாருங்கள். மாவு நல்லா வெந்திருந்தால் தான் மேலே இந்த மாதிரி ஆடை படியும். இந்த மாரி தான் வேகணும் மாவு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு போய் நல்லா புழிஞ்சிக்கலாம். எப்படி புளியறதுங்கிறதையும் இப்போ நான் காட்டுறேன்.
வத்தல் புளியறதுக்கு பார்த்திங்கன்னா ரேஷன் சேலை தான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சு உதறிட்டு அப்புறம் நம்ம வந்து துணியை நல்லா விரித்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு எண்ணெய் கவர் எடுத்துருக்கிறேன். இந்த எண்ணெய் கவரில் பார்த்திங்கன்னா அடிப்பகுதியில் லைட்டாக ஓட்டை போட்டுங்க. நம்ம தேவையான அளவு சைஸுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டுக்கிட்டு நான் முறுக்கு உரலும் வச்சுருக்கிறேன். இரண்டில் எது வேணுமானாலும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் கவரில் தான் புழிஞ்சு எடுக்க போகிறேன். இந்த மாவு மேலே உள்ள ஆடை இருக்கா மாவு, அதை எல்லாத்தையும் நம்ம எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து இந்த கெட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம அதுக்கு பிறகு தான் புளியணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக நமக்கு வந்து விழும் மாவு. மாவு எல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் கவரில் மாவை எடுத்து சேர்த்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு எடுத்துக்கிறத காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே வச்சு நம்ம இழுத்து விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் புழிஞ்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குங்கிறதையும். இப்போ எல்லா மாவையும் நம்ம புழிஞ்சு எடுத்தாச்சு. நான் இந்த மாதிரி தான் புழிஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா காஞ்ச பிறகு நம்ம ஈவினிங் டயத்தில் தான் எடுக்கணும். நல்லா வெயிலில் காய வச்சு தான் எடுக்கணுமே. நல்லா காஞ்ச பிறகு நான் காட்டுறேன் இதை எப்படி எடுக்கிறதுங்கிறதும். பாருங்கள், நான் இப்போ இந்த சேலையில் புழிஞ்சு விட்டது போக பாக்கி இவ்வளோ மாவு தான் இருக்குது. பாருங்கள், அடியில் அடியே பிடிக்கல பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சு நம்ம புளியும் போது அடி பிடிக்காது. அதுக்கு தான் அந்த பாத்திரம் வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா காஞ்சிருச்சு வெயிலில். இப்போ இது வந்து நம்ம தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம். அதை நான் எப்படி எடுக்கிறதுங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒரு பக்கத்தை நம்ம பரட்டிக்கிட்டு அதுக்கு மேலே தான் நம்ம தண்ணி தெளிக்கணும். வத்தல் மேலே தண்ணி தெளிக்கக்கூடாது. துணியை அடிப்பக்கத்தில் நம்ம பரட்டி போட்டு அது மேலே தண்ணி தெளித்தோம்னா நம்ம எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. பாருங்கள், இப்போ தண்ணி தெளிச்சாச்சு. தண்ணி தெளித்த பக்கத்தில் பாருங்கள், இந்த மாதிரி இழுத்திங்கன்னா எல்லாமே வந்துடும். நம்ம இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வரும். இல்லைன்னா துணியோடு அப்படியே ஒட்டி இருக்கும், நம்மளால் எடுக்க முடியாது. நான் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், துணியிலேருந்து நான் எல்லா வத்தலுமே எடுத்துட்டேன். எடுத்த வத்தலை வந்து நம்ம எப்படியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு திரும்பவும் நல்லா காய வச்சு எடுக்கணும். அப்போ தான் நம்ம இது ஒரு வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சாலும் பூச்சி வராது, கெட்டு போகாது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது வந்து எந்த அளவுக்கு வெயிலில் நல்லா காய வச்சு எடுக்கிறீங்களோ அதுதான் நல்லாவும் இருக்கும். பாருங்கள், வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் அது பொரிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது அப்படி உடைச்சாலே நல்லா உடையுது பாருங்கள். இப்போ நம்ம இது எண்ணெயில் வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லா சாதத்துக்குமே நம்ம இதை பொரித்து சாப்பிட்லாம். நல்லாவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த வத்தல் எண்ணெயில் போட்டு வந்து எப்படி பொரியுது பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது பாருங்கள். நான் செஞ்சது எல்லாமே ரேஷன் அரிசி தான். அதில் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன். அந்த வத்தல் எப்படி பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா வெள்ளையாகவும் இருக்குது பாருங்கள்.
நீங்களும் இதேமாரி ரேஷன் அரிசியில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த வத்தல் என்னமா பொரிஞ்சு வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா நொறுங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கையில் எடுத்து நான் நொறுக்கி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹார்டாகலாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.